Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். தானியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 32வது வசனம். தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடன் கொண்டு அதற்கேற்றபடி செய்வார்கள். பாருங்க, ஒரு அழகான ஒரு வார்த்தை, தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள். இன்றைக்கி இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் கர்த்தரை அறிந்திருக்கிறீர்களா? நாம் கர்த்தரை அறிந்திருக்கிறோமா? கர்த்தரை ஒருவன் அறிந்திருப்பானே ஆனால் அவனை கர்த்தர் திடன் கொள்ளச் செய்வார். தானியேலையும் அவனோடு கூட இருந்த நண்பர்களையும் கர்த்தர் திடன் கொள்ள வைத்ததற்கு காரணம், they were knowing Jesus Christ. இன்றைக்கு நிறைய பேர் இயேசப்பாவை தெரியும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு நிறைய பேர் வசனம் தெரியும்னு சொல்கிறாங்க. ஆனால் கர்த்தரை அவர்கள் அறியவில்லை. பாருங்க, சாமுவேலை குறித்து பைபிள் சொல்லுது, சிறிய வயதிலிருந்தே அவன் சபையில் வளர்ந்தவனாக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை இன்னும் அவன் அறிந்து கொள்ளலை. அவன் இன்னும் கர்த்தருடைய சத்தத்தை அறியவில்லை. இன்னைக்கு நிறைய பேர் வார்த்தைகளை கேட்கிறார்கள், ஆனால் இப்பொழுது வரைக்கும் அவர் அறியாமல் இருக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு காரியத்தை விசுவாசத்தோடு சொல்கிறேன், நீங்கள் கர்த்தரை அறியும் பொழுது அவர் உங்களுக்கு திடனாய் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, தங்கள் தேவனை அறிந்திருக்கிற அதற்கேற்றபடி செய்வார்கள். அந்த வார்த்தையினுடைய ஆங்கில பதம் என்ன தெரியுமா? எக்ஸ்ப்ளாய்ட்ஸ் என்று அர்த்தம். தங்கள் தேவனை அறிந்திருக்கிறவர்கள் வெடித்து சிதறுகிற ஒரு எக்ஸ்ப்ளாய்ட்ஸ். பாருங்க, எப்படி ஒரு எரிமலை வெடிச்சு சிதறுதோ அதை போல் அவர்கள் கர்த்தருக்காய் வல்லமையாய் செயல்படுவார்கள். இன்னைக்கு உங்களை கொண்டு கர்த்தர் இந்த தேசத்தில் எக்ஸ்ப்ளாய்ட்ஸான காரியங்களை வெடித்து சிதறுகிறது போன்ற ஒரு அனுபவத்தை உங்களை கொண்டு கர்த்தர் செய்வார். பாருங்க, எப்படி போகிற இடமெல்லாம் கர்த்தருடைய வல்லமை எழுப்புதல் எல்லா இடங்களை பற்றி பிடிக்கத்தக்கதான தேவனுடைய வல்லமை உங்கள் வாழ்வில் வெளிப்படும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது என்ன? We have to know Christ always. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை அறிகிற அறிவிலே நீங்கள் வளர்ந்து பெருக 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 கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஒரு விளக்காய் வெடித்து சிதறுகிறது போல கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். பவுலை கர்த்தர் அவ்வண்ணமாய் பயன்படுத்தினார். போகிற இடமெல்லாம் எல்லாரும் பயந்துட்டாங்க. கர்த்தர் பவுலை கொண்டு தேசத்தை கலக்கினார். உங்களை கொண்டு கர்த்தர் கலக்குவார். Not only in your family, not only in your circumstances, but God will use you more than what you could imagine. தேவன் உங்களை நீங்கள் இருக்கிற இடத்துல மட்டும் இல்லை, போகிற இடமெல்லாம் தேவன் உங்களை அக்கினியாய் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். உலகத்தை அறிகிறதை விட்டு கர்த்தரை அறியுங்கள். எக்ஸ்ப்ளாய்ட்ஸாக கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து பயன்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.